அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இங்கே kashmirல மைனஸ்க்கு போயிடுச்சு. காலையிலேயே டெம்பரேச்சர் மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு அந்த அளவில் இருக்குது. இப்படி இருக்க பட்சத்தில் மோட்ருங்க, நான் ஏற்கனவே உள்ள வீடியோக்களில் கூட சொல்லியிருப்பேன், kashmirல மைனஸ் டெம்பரேச்சருக்கு வெதர் வந்து போயிடும்போது மோட்ரு வந்து ஒர்க் ஆகாது அப்படின்னு. இப்போ அந்த வேலை தான் சார் வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சுங்க. நான் ஏற்கனவே உள்ள ஷார்ட்ஸில் கூட இந்த பைப் வந்து வாஷ் பேஷன் பைப்பில் வந்து பனிக்கட்டி வந்து தேங்கி இருப்பதையும் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி தான் மோட்ரு வந்து ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டைம் தான் நாங்கள் ஆன் பண்ணுறது. அப்படி ஆன் பண்ணியுமே எத்தனை டைம்ங்க, இதோட நீங்கள் என்ன நினச்சாலுமே நாலாவது டைம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் இந்த மோட்ரு வந்து ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. நான் இருங்க அப்படியே உங்களுக்கு பேக் கேமராவில் வச்சு காமிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சா? கடுமையான குளிராக இருக்குங்க இன்றைக்கி, என்னென்னு தெரில. ஸ்னோ வந்து வந்த பாடில்லை. ஸ்னோ வந்துச்சு அப்படின்னாலாச்சும் கோல்டு வந்து ஓரளவுக்கு வந்து குறையும். ஆனால் ஸ்னோ வந்து இன்னும் வரவே இல்லை. பார்க்கலாம் எப்போ வருது அப்படின்னு. மோட்ரு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுது. இப்போ இந்த சைடு வர தண்ணி வந்து அந்த சைடு வந்து போயிடுது. அப்படிங்கிறதுனால நாலாவது வாட்டி இங்கே இன்றைக்கி வந்து மோட்ரு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது. சாருக்கு வந்து இந்த வேலையெல்லாம் தெரியும் அப்படிங்கிறதுனால அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. மேலே இருக்க டேங்கில் வந்து நாங்கள் தண்ணி வந்து ஃபில் பண்ணி வச்சிடுறது. அந்த டேங்க் வந்து ஆயிரம் லிட்டர் டேங்க், மாதம் தௌசண்ட் லிட்டர் டேங்க் பிக் Thousand litre.
Thousand.
இப்போ நாங்கள் நைட்டு வந்து ஹீட்டர் வந்து யூஸ் பண்ணுறது. ஹீட்டர் வந்து யூஸ் பண்ணுறதுனால காலையில் பாத்திரம் கழுவுறதுக்கும் சுடு தண்ணி வந்து அந்த இதில் தான் தனியாக பிடிச்சி வச்சிருவேன். குளிக்கிறது, மற்ற அன்றாட தேவைகள் வந்து இருக்கும், எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணுறதுனால சீக்கிரமாக வந்து காலி ஆயிரும். நான் சொன்னேன்ல தௌச ஆயிரம் லிட்டர் அந்த டேங்க் ஃபுல்லாகவே தண்ணி வந்து நிரப்பி வச்சுக்கிறது. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தான் மோட்ரு வந்து போகிறது. அது மோட்ரு வந்து இப்போ இந்த மாதிரி பனிக்கட்டியான டைம், அதாவது மைனஸ் டெம்பரேச்சருக்கு போயிடும் அந்த மாதிரி சமயங்களில் மோட்ரு வந்து காலையில் வந்து போட மாட்டோம். காலையில் போட்டோம்னு வைங்களேன், மோட்ரு வந்து ஓடாமல் ஃப்ரீஸ் ஆயிரும். அப்புறம் நம்ம வெளியாட்களை தான் கூட்டிகிட்டு வந்து வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் போடுவோம். எந்த டைம் போடுவோம் அப்படின்னா ஈவினிங் ஈவினிங் நேரங்க, ஆறு மணி ஏழு மணி அந்த டைமில் மட்டும் ஒரு ஒரு மணி நேரம் போட்டு தண்ணியை ஃபுல்லாக மேலே இருக்கிற ஆயிரம் லிட்டர் டேங்க் வந்து ஷிஃப்ட் பண்ணிடுவோம். ஷிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறமா மோட்டரை வந்து ஆஃப் பண்ணிடுறது. இப்படி இவ்வளோ பாதுகாப்பாக இந்த மோட்டரை நாங்கள் பாதுகாத்தாலுமே இங்கே பாருங்கள், இப்போ என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா தெர்மோகாட் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இந்த தெர்மோகாட்டை வச்சு இதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடலாம். அப்படி கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்னோ வரையிலையும் இந்த மோட்ரு வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதுக்காக ரெண்டு கவர் கூட எடுத்து வச்சுருக்கோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து இன்வெர்டர் கவருங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது என்ன இது ஸ்டெபிளைசர், அந்த இதுக்குள்ள கவர். இது ரெண்டையும் வச்சு கவர் பண்ணி ஏதோ ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க என்னோட ஹஸ்பண்ட். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
Master, our most of subscribers, sisters and brothers, all people asked, masters okay or not?
Huh. Huh, master, okay.
<laughs> Uh-huh.
Very cold. Huh? Well, I
<laughs> Your sister and brothers asking.
Because, huh, because these days, these days uh, temperature has dipped down to minus in the daytime also.
Say something. Huh? Okay.
So we are getting so much problem.
Okay, okay, okay.
Uh, Noja inside.
Okay, master.
So we are getting so much problem.
Hmm.
But this time it has set in very earlier this winter.
Hmm. Hmm.
This much harsh, uh, harsh weather, uh, it is not common, so much common.
Hmm. Hmm. Hmm.
It is uncommon. Why?
Uncommon.
Because rain has not come yet.
Oh.
Snow has not come yet to this place, to this, uh, to this place, our area.
This year. Huh.
So that is why we are watching this dry spell of weather, and it is uh, very much tough to go through such kind of weather.
Hmm. Hmm.
Such kind of conditions are very much challenging for a human being.
Hmm. Okay.
So uh, you, you must have seen this motor, how many times it got damaged.
Hmm. Four times. This is fourth time.
This is fourth time.
<coughs>
You get me that knife?
Take master. சரியான குளிராக இருக்குங்க, அதனால தான் முகத்தை கவர் பண்ணிட்டு பேச வேண்டியதாக இருக்கு.
Uh, we see in uh,
Chillaikalan.
January.
Master, some people uh, told chillaikalan. It's mean what?
Chillaikalan uh, are forty days of harsh winter, harsh weather, very cold.
Huh. Huh. It is called chillaikalan.
Called chillaikalan. These are forty days, forty days, and these are in uh, December, January.
என்னோட okay. December and January fourteen forty days.
Uh, four zero forty days, forty days, Chillaikalan.
Okay. என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, kashmirல வந்து ஹார்ஷான வின்டர் வரும் இல்லைங்க, அதுக்கு வந்து பேர் இவங்க சொல்கிறது சில்லை காளான் அப்படின்னு. சில்லை காளானோட டைம் வந்து இப்போ டிசம்பர் இருக்குது பார்த்தீங்களா, டிசம்பர்லேருந்து ஜனவரி டோட்டலாக வந்து நாற்பது நாள் வந்து ஹார்ஸாங்க, கல் கடுமையான வின்டராக இருக்கும். அந்த வின்டர்லாம் நம்ம இப்போ குழந்தைங்கள வச்சுட்டு அவங்களுக்கு பாத் பண்ணலாம் முடியாது. அந்த மாதிரி வின்டர் டைமில் குழந்தைங்கள வந்து குளிக்க வைக்கிறது ஒரு நாலஞ்சு ஒரு மாதத்துக்கே நாலஞ்சு வாட்டி தான் வந்து குளிக்க வைக்கிறது. அதுக்கு பேர் தான் சில்லை காளான் அப்படின்னு இங்கே kashmirல உள்ளவங்க வந்து சொல்லுவாங்க. சில்லை காளான் it's mean what master?
Chillaikalan.
Hmm Kalan Kashmiri name.
I don't know literally uh, Kashmiri name, but literally it what means I don't know.
Okay.
Chillaikalan, I have been, uh, I have been listening this term since my childhood.
Ah hmm hmm okay.
Yeah, Chillaikalan. Chillaikalan means very harsh winter.
Chillai Kalan.
So usually harsh winter uh, we see in uh, January month, but this year uh, th-, this harsh uh, weather has come earlier because of dry spell, because it has not been snowing here since long.
ah hmm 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 hmm
Uh, I'm just raining here since long. I think since, since past uh, uh, four months rain, rain has not come. Little bit rain came one or two time, but um, not as much as we expect, as we see.
hmm Hmm hmm
And snow also has not come yet.
Hmm hmm Problem.
So this dry spell of weather, it is creating this much of problem.
This uh, health issues also.
And health issues also.
This uh, kind of harsh weather we usually see in uh, January January month.
January month.
But this year, this year it has set in earlier as compared to other years.
Okay. Early. Okay. Okay master.
I have not seen this much uh, dry spell, this much harsh weather. I mean, say I don't remember when I saw it for the first time.
Hmm.
So it is very much challenging to go through these kinds of harsh uh, weather conditions.
இது ஏற்கனவே வந்து மோட்டர் வந்து ஃப்ரீஸ் ஆனப்போ நாங்கள் செட் பண்ணது வந்து ஈவினிங்க ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு தான் நாங்கள் மோட்ரு போடுவோம்னு சொன்னேன்ல, அந்த டைமில் வந்து இதே மாதிரி பிரச்சனை தான். இங்கே kashmirல வின்டர் வரையில சாயங்காலம் அஞ்சு மணிக்கே இந்த இடம் பூராமே இருட்டி போயிடும். நான் அதையும் வர வீடியோக்குள்ள உங்களுக்கு காமிக்கிறேன்.
We need the cable.
நம்ம Expectation வந்து நாலு நாள் அஞ்சு நாளைக்குங்க மேக்ஸிமம் வந்து டூருக்கு வரையிலலாம் க இங்கே kashmirக்கு ஸ்னோவில் விளையாடலாம் ஆசையாக இருக்குங்க. ஆனால் இங்கே இருக்கையில் இந்த kashmirல வெதர் வந்து ரொம்பவே இதாக இருக்குங்க.
Allah,
ஓய் master.
I think I have committed some mistake.
ம்
Some measurement. Wait, wait, wait. I will fix it.
kashmirலங்க இப்போ நம்ம பஹல்காம் போகிறோம்னு வைங்களேன், பஹல்காம் போகிறோம், குல்மார்க் போகிறோம், அங்கே உள்ள ஸ்னோவெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். இங்கே வில்லேஜ்லேயே வந்து ஸ்னோ எல்லாம் வரதான் செய்யும். நம்ம இருக்க இடத்துலையும் இப்போ ஸ்னோ வந்து பார்க்க வந்து அழகாக இருக்குங்க. எப்படியும் ஒரு அதிகபட்சமாக அரை மணி நேரத்துக்கு வேணால் நம்ம ஸ்னோவில் வந்து விளையாடலாம். ஆனால் அதுக்கு மேலாம் ஸ்னோ வந்து தாக்கு பிடிக்க வந்து முடியாது. அதே மாதிரி இங்கே kashmirல மைனஸ் டெம்பரேச்சருக்கு போகிற சமயத்தில் இந்த மாதிரியான நிறைய டிஃபிகல்ட்டிஸும் வந்து இருக்குங்க. ஏ நான் நூர்ஜஹான் வந்து உள்ளே தூங்குனாங்க, அவங்க எந்திரிச்சாங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப வந்து நான் திரும்ப உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன். அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க, இப்போதான் வந்து எந்திரிச்சாங்க. உள்ளே இருந்து தூக்கிட்டு வந்தாச்சு ஆள். அப்படியே பைக்கில் உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க.
Mariam,
Tell me master.
winter has its own charm, but it has its own challenges also.
Huh.
It poses lots of challenges.
Yeah, this is true. Yes master.
Some people who live outside Kashmir may be thinking that mm, it is it is easy to go through winter, but it is not like that.
Huh. <laughs> Our people, huh? <laughs> Knife, huh?
Mariam, where is knife?
அதே மாதிரிங்க இப்போ வின்டர் வந்து டைம் இருக்குல்ல, இப்போ இந்த டைம்லலாம் இப்போ நம்ம சாப்பிட்டோம்னு வைங்களேன், சாப்பாடு வந்து சுட சுட வந்து ஆக்கி சாப்பிடணும். இப்போ நம்ம இப்போ நம்ம ஊர்லாம் நம்ம காலையில் வந்து ஆக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கூட நம்ம சூடு பண்ணாமல் கூட சாப்பிடலாம். ஆனால் வந்து இங்கே அப்படி கிடையாதுங்க. இப்படிதாங்க kashmirல வின்டர் வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது ஸ்னோ வர்றதுக்கு இப்படிதாங்க மோட்ரு எல்லாத்தையும் kashmirல உள்ளவங்க கவர் பண்ணி வைக்கிறது. மித்த பேர் வந்து வேற வேற மாதிரியும் அவங்கவுங்களுக்கு எது எது வசதியாக இருக்கோ அந்த மாதிரி வந்து கவர் பண்ணி வைப்பாங்க. நமக்கு வந்து இதுதாங்க கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அப்படிங்கிறதுனால மாஸ்டர் வந்து நல்லா க்ளீனாக வந்து செட் பண்ணி வச்சுட்டாங்க.
இருந்தாலும் நம்ம மோட்ரு வந்து பார்த்து தான் வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே வந்து இங்கே தெரியுது பார்த்தீங்களா, தெர்மோ ஏற்கனவே மாஸ்டர் வந்து தெர்மோகாட் வச்சு கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. தெர்மோகாட் கவர் பண்ணி சுற்றிலும் வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா நாலு டைம்ங்க எப்படி தான் வந்து அவங்க ரிமூவ் பண்ணி மருக வந்து உக்கிட்டு வைக்கிறது, மருக மோட்ரு வீணாக போகிறது. அதோட என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாங்க, இந்த தெர்மோகாட்டை கழட்டி நம்ம பைக் மேலே வந்து விரித்து வச்சிடலாம், இந்த சைடு வந்து இந்த செட்டப் வந்து போதுமானது அப்படின்னு சொல்லி ஃபைனலாக வந்து இந்த மாதிரி செட் பண்ணி வச்சாச்சு. எனக்கு வந்து சரி ஆயிடுச்சு இப்போ ஃபீவர் எல்லாம். இன்னும் ஒரு ஒரு வாரம் டைம் எடுக்குங்க நம்ம வெளியே வந்து போய் ஷூட் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி vlogs எல்லாம் நம்ம சேனலில் இனிமேல் வந்து வரும். ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.